ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம பள்ளிப்பாளையம் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே ரொம்ப வருஷமாக நடந்துக்கிற இந்த மாட்டு சந்தைக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு சந்தைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் மாடுகள் இருக்கக்கூடிய விவசாயிகள் வியாபாரிகள் ரெண்டு தரப்புன்னு இங்கே அதிகமாக வராங்க. ஸோ இது வந்து என்ன இருக்குது, எப்படிலாம் இருக்குது, என்னென்ன ரேட்டில் கொடுக்குறாங்க, எவ்வளோ தூரங்கள்லாம் வராங்க, இதனுடைய சிறப்பம்சம் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். ஆமாம், இன்னைக்கு அதிகம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வசதிக்காக ஒரு தொலைதூரங்கள்லேருந்து வரவங்களுக்கு அது உணவு ஏற்பாடு என்ற அடிப்படையில் கம்மங்கூழ், அது மட்டும் இல்லாமல் டீ கடை, அதே மாதிரி ஏதாவது சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு துணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் நாளைக்கு மற்ற நாளில் வந்தால் இது எதுவுமே பார்க்க முடியாது, வெறிச்சோடு கிடக்கும். இன்னைக்கு இந்த ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா அத்தனை கடைகள் இருக்குது. எத்தனை மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்பெசிஃபிக்கோடு நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாட்டு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய லாரிகளில் அதிகபட்சம் ஒரு நாலு டு அஞ்சு மாடுகள் வரை ஏற்றுறாங்க. இதில் என்னென்னா ஒரு லிமிட் இருக்குது. அதாவது மா இப்போ நிறைய வந்து இஷ்யூ ஆகிட்டு இருக்குன்றதுனால மாடுகளை ஏற்றுறதுலேயும் கொஞ்சம் வந்து ஒழுங்கு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா மினி டெம்போ அப்படின்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுகளுக்கு மேலே ஏற்றுறதில்ல. அதே மாதிரி வாகனங்கள் இந்த கண்டெய்னர் சைஸில் வருது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படி மாற மாற அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. ஸோ இதுதான் இதில் வந்து பேசிக்காக நடக்கிற விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே நைட்டே வந்துடுறாங்க, நம்ம மட்டும்தான் விடிஞ்சு வரோம். பெரும்பகுதியான வியாபாரிகள் அதாவது பார்த்தீங்கன்னா தொலைதூரங்கள்லேருந்து இந்த கன்னியாகுமரி, தேனி, மதுரை இந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களாம் அங்கே சாயங்காலமே கிளம்பிடுறாங்க. மினிமம் நைட்டு ஒரு மணிக்குள்ளே வர்ற மாதிரி இங்கே ஏற்பாடோடு தான் வராங்க. விடிஞ்சு ஒரு பதினோரு மணிக்கு மேலே எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய விவரம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வரக்குள்ள கண்ணு போடுற ஸ்டேஜில் தான் நிறைய மாடுகள் வருது. நான் பார்த்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாம் கண்ணு போடுற ஸ்டேஜில் நிறைய மாடுகள் இருக்குது. அண்ணா, நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா நம்மக்கிட்ட?
நீங்கள் நீங்கள் நான் திருப்பூர்லேருந்து வரேங்க.
எங்கிருந்துண்ணே வரீங்க? திருப்பூர்ல. என்ன மாடு வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களாண்ணா?
பொங்கலூர் பொங்கலூர் சேல்ஸ் பண்ண வந்தோங்க. பொ பொங்கலூர்லேருந்து வந்தோம்.
சேல்ஸ் பண்ண வந்தீங்களா? எத்தனை வருஷமாண்ணா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
வந்துட்டு இருக்கீங்களா? ஓகே. இப்போ இங்கே மட்டும்தான் வரீங்களா, மற்ற இடங்களுக்கு நீங்கள் போவீங்களா?
எல்லா சந்தைக்கு போவோங்கண்ணா.
ஓகே. எத்தனை மணிக்கு நான் கிளம்புவீங்க அங்கேருந்து?
நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புவோங்க.
ஓ, நீங்கள் நைட்டே வந்துடுவீங்களா? ஏன் திருப்பூர் பக்கம் தானே, விடிஞ்சு கூட வரலாமே?
இல்லைண்ணா, கொஞ்சம் நேரமே வந்துடுவோம்.
நேரமாக வந்துடுவீங்க. ஓகே, புரியுது புரியுது.
கொஞ்சம் பொறுமையாக வருவோங்களே, அவசரமில்லாமல் வருவோம்.
நமக்கு என்ன ஜஸ்ட் ஒரு எழுபது கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன்.
பொங்கலூருங்க, பல்லடம் பக்கம் பொங்கலூர்.
ஓகே. அப்போ இது இல்லாமல் வேறு எந்த மாட்டு சந்தைக்கு போவீங்க?
நான் வெட்டு மாடு, கறவை மாடு, வத்தக்கறவை, சீனா வரம் எல்லா சந்தைக்கு போவோங்க.
ஆ, எல்லாம் எத்தனை வருஷமாக இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இது நான் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
வந்துட்டு இருக்கீங்க. ஓகே. இப்போ நீங்கள் முன்ன பார்க்கறதுக்கு இப்போதைக்கு என்ன வித்தியாசம் தெரியுது மாட்டு சந்தையில்?
முன்ன பார்க்கறத விட முன்னாடி கொஞ்சம் நல்லா விற்றுதுங்க.
வித்துது. ஆ, போயிட்டு இந்த எருமை மாடுகள்லாம் பெருசாக கண்ணுக்கே தெரியலையாண்ணே, சுமார் ஆயிடுச்சு, எங்கேயுமே பார்க்க முடியல.
இப்போ கொஞ்சம் சுமாராக போயிட்டுருக்குதுங்க. எருமை மாடு எல்லாம் சுமாராக ஆயிடுச்சுங்கண்ணா. அதெல்லாம் எல்லாம் காலை எருமை அந்த லாஸ்ட் இருக்குதுங்கண்ணா.
லாஸ்ட்ல இருக்கு. ஆனால் பெரும்பகுதி ஜெர்சி தான் இருக்கு.
லாஸ்ட்டில் இருக்குது. ஜெர்சி இருக்குது, லாஸ்ட்டில் எருமை இருக்குது.
இருக்கு இருக்கு. அது இதே ரேட்டுக்கே போங்களா?
லாஸ்ட்டில் தான் வச்சு அது மாடு அதை எருமையை பொறுத்து இருக்குதுங்க, மாரியை பொறுத்து இருக்குது.
பாரு பாரு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. Right, okay. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வியாபாரி வந்து சொன்ன தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்பவும் நிறைய விஷயங்களை சொன்னார். ஸோ இதுதான் என்னுடைய பேசிக். நம்ம என்ன தான் சுற்றி சுற்றி அந்த விஷயத்தை பேசினாலும் ஒரே பாயிண்ட்டு, மாட்டுச்சந்தை இந்த மாதிரி பல்லு கணக்கு பண்ணி வாங்கணும். முக்கியமாக மாடுகளை பற்றி அது இந்த ப கறவைக்கு வேணுன்றளவுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான மாடுனா இதை சொல்லலாம். இன்னும் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே வந்து எல்லாமே ஸ்பாட் பேமெண்ட் தான். ஒரு வந்து ஒரு வியாபாரம் நடந்துருச்சு அப்படின்னா உடனுக்குடனே வந்து அதை பிஸ்னஸ் பண்ணிடுறாங்க. அது எவ்வளோ உண்டோ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்கர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து நேரடியாக விற்கிறவங்க வாங்குறவங்க இருந்தாலும் இவங்க இடை தரகர்கள்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சரியான ரேட்டை பேசி வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு கமிஷன் மாதிரி ஏதோ வருமாட்டிருக்கு. ஸோ அண்ணா வணக்கண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா அண்ணா குன்னத்தூருங்கண்ணா.
குன்னத்தூர்ல எத்தனை மணிக்கு நான் கிளம்புனீங்க நைட்டு?
அண்ணா நைட்டு மூணு மணிக்கு கிளம்புங்கண்ணா.
எத்தனை மணிக்கு நான் வந்தீங்க?
இங்கே ஒரு நாலரை மணிக்கு வந்தாங்கண்ணா.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா அந்த மாட்டு சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
ஆனால் பத்து வருஷமாக வரேங்கண்ணா.
மாடுகள் மாடுகள் என்னென்ன கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா ஆனால் ஜெர்சி ஹெச்எப்பு இது வந்துட்டு இருக்குண்ணா.
இப்போ இங்க என்ன வகையான மாடுகள் அதிகமா வருது?
இந்த ஜெர்சி ஹெச்எப்பு தாண்ணா.
ஜெர்சியோட பயன்பாடு என்னன்னா மாடு பால் கறக்கிறதா இல்ல
ஜெர்சி எல்லாம் பால் கறக்குதாண்ணா. ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே ஹெச்எப்பு அதிக பால் வரும்ண்ணா. ஜெர்சி கொஞ்சம் கம்மியாக வரும்ண்ணா.
இப்போ தோராயமா வந்து இப்போ என்ன ரேட்ல நான் போயிட்டு இருக்கு? எப்பவுமே ஒரு ரெகுலரா ஒண்ணு இருக்கும்ல விலைன்னு ஒண்ணு.
ஆனால் ஹெச்எப்பு ஒரு லட்சம் எண்பது ரூபா அப்படி இருந்து போயிட்டு இருக்குண்ணா. ஜெர்சி ஐம்பது அறுபது போயிட்டு இருக்குண்ணா.
நாட்டு மாடல் வருது.
நாட்டு மாடு ஒரு சில மாடுகள் வரும்ண்ணா. ஆமாங்கண்ணா.
எத்தனை மாநிலங்கள்ல இருந்து வராங்க? எவ்வளவு தூரத்துல வராங்க?
மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க இதெல்லாம் வேற சந்தைகள் ஏதாவது போவீங்களா?
ஆனால் இந்த சந்தை ரெகுலர்ண்ணா, ரெகுலர் தான்.
ரெகுலர்.
கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம்.
வியாபாரிங்களானா வா வாங்குறவங்க?
வியாபாரி.
என்ன மாடுண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
மாடு நாங்கள் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்களா? என்ன வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், ஒரு பத்து மாடு வாங்கணும்னு நினச்சோம். ஒரு மூணு மாடு வாங்கியிருக்கோம். இன்னும் வாங்கிட்டு தான் போவோம்.
என்னென்ன விலைங்கண்ணா?
எல்லாமே ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த சைஸில்.
எல்லாம் கறவை மாடு.
ஆமாம்.
கண்ணுக்குட்டியோடங்களா இல்லை சின்ன மாடு?
இல்லை, சென மாடு தான் வாங்கியிருக்கோம்.
எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு நாலு பல்லு ரெண்டு பல்லு அப்படி. ஆமாம்.
எவ்வளோங்கண்ணா ஒவ்வொரு மாடு விலை?
ஐம்பது ஐம்பத்தஞ்சு.
ஐம்பதா?
ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால்ண்ணா கறக்கு?
ரெண்டு நேரமும் ஒரு பதினஞ்சு லிட்டரு கறக்கும்.
பதினஞ்சு லிட்டர் கறக்கு.
ஆமாம்.
ஆனா நீங்க கன்னியாகுமரி இருந்து எத்தனை மணிக்கு நான் கிளம்புவீங்க? ஒரு பொழுது ஆயிடுமே.
நேற்று ராத்திரி எட்டு மணிக்கு கிளம்பணும்.
பார்டர்ல இருக்கீங்க, கேரளா பார்டர்ல.
இன்னைக்கு மூணு மணிக்கு இங்கே வந்தோம் விடிய காலம். ஆமாம் ஆமாம்.
ரெகுலரா வருவீங்கண்ணா?
வே வேலைக்கிழமை தூரம் வரும்.
இப்ப இதெல்லாம் வேற எந்த ஓ புரியுண்ணா, வியாழக்கிழமை
வேலைக்கிழமை புதன்கிழமை சாயங்காலம் ராத்திரி புறப்படுவோம்.
வந்துடுவீங்க.
வேலைக்கிழமை பத்து மணிக்கு புறப்பட்டு வீட்டுக்கு போவோம்.
மா எப்போ நைட்டுக்குள்ள போயிடலாங்களா?
ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆறு மணிக்கெல்லாம் போயிடலாம்.
ஆமாம்.
இப்போ நீங்க அப்படின்னா எத்தனை வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க? இங்க மட்டும் தான் வரீங்களா?
நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
வேற இது விட்டா வேற எந்த மாட்டு சந்தைக்குண்ணா போவீங்க?
இல்லை, இங்கே தான் வரும்.
இது ஒண்ணுதான் ரெகுலர்.
ஆமாம்.
இப்போ மற்ற இடங்களும் உங்களுக்கு இங்க பரவாயில்லையாவும் இருக்கு,
வேலை. ஆமாம், நினச்ச மாடு வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆமாம்.
இப்போ மக்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு சந்தைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு சில வியாபாரிகளும் விவசாயிகளும் சொன்ன கருத்துக்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள்லாம் ஏற்றுறாங்க பார்த்தீங்கன்னா, ஏற்றி இறக்குற இடத்துல இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளை கரெக்ட் பண்ணி ஏற்றுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா மேடு பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ எடுக்கிற நேரமா என்னவோ தெரியல, வழக்கத்துக்காட்டில் இன்னைக்கு வந்து கூட்டம் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விற்பனைங்கிறது வருஷத்துக்கு அநேகமாக சாரி தினமும் பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நாட்களில் ஒரு மூணு டு நாலு கோடி ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக விற்பனை நடைபெறதா நம்ம செய்திகளில் பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு என்ன நிலவரங்கிறத நம்ம நாளைக்கு தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையத்தில் வியாழக்கிழமை நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மேக்கிங் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ரொம்ப வருஷமாக நம்ம இங்கே இருந்தாலும் நிறைய வீடியோக்களை பள்ளிப்பாளையம் சுற்றி போட்டிருந்தாலுமே வியாழக்கிழமையான பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையத்துக்குள்ள மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டிராஃபிக் ஜாம் இருந்துகிட்டே இருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்முடைய மாட்டுச்சந்தையாக இருக்கும். ஸோ அப்படி மாட்டுச்சந்தையில் இவ்வளோ வண்டி வருதுன்னா அப்போ நம்ம போகலன்னா எப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். நம்ம எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாடுகள் இருக்குது, இங்கே மக்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த ரோட்டில் அப்படியே கடந்து போயிடும். இப்போ இதுக்குள்ளே வரும்போது இவ்வளோ பெரிய ஊர் இருக்கிறது, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாநிலத்திலிருந்து இங்கே மாடுகளை கொண்டுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. கேரளா உள்பட அந்தாண்டு இருக்கிற ஆந்திராலேருந்து நிறைய மாநிலங்கள்ல வரதா சொல்லியிருக்காங்க. மாடுகளை ஏற்றுறதுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஏற்பாடோட அந்த இடத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவே வேற லெவலில் இருக்கு. மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் நம்ம கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் பார்க்கும்போது இப்போ மாடுகள் இனம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி விவரங்கள் நம்ம சொல்றாங்க. இன்னும் உள்ள போய் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாட்டுச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு ஒரு மணிக்கு வந்து புதன்கிழமை நைட்லேருந்தே கூடுறதா சொல்லியிருக்காங்க. ஒரு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக ஒரு பதினொன்று டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள ஒருவேளை உங்களுக்கு மாடு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஈரோட்டில் ஒரு மோஸ்ட் ஒன் வியாழக்கிழமை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாட்டுச்சந்தைனா அதை எதை சொல்லலாம்.
எங்க இருந்து வரீங்க?
சேலம். ஆ.
என்னென்ன மாடுக்கா கொண்டாந்துருக்கீங்க?
மாடு எச்சப் மாடு, செவல மாடு,
இது காலக்கண்ணும்
இல்லை சென மாடு.
சிற மாடு.
ஆ,
எத்தனை லிட்டருக்கா பால் கறக்கும்?
பாஞ்சு லிட்டரு இருபது லிட்டரு கறக்கும்.
ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர்.
ஆ,
காலையிலக்கா சாயங்காலம்
காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் பாஞ்சு லிட்டரு கறக்கும். ம்.
எவ்வளோக்கா ரேட்டு சொல்றீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா ஒன்று சொல்லுது, எண்பத்தி ஐயாயிரம் ஒன்று சொல்லுது.
எத்தனை வருஷமாக்கா வந்துட்டு இருக்கீங்க இங்க?
முப்பத்தி மூணு வருஷமா வரேன்.
முப்பத்தி மூணு வருஷம்.
எந்த ஊருக்கு?
சேலம்.
சேலத்துலேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
ரெண்டு மணிக்கு கிளம்பணும்.
விடிகால் ரெண்டு மணிக்கு கிளம்புவீங்க.
நாலு மணிக்கு சந்தைக்கு.
இந்த சந்தை மட்டும் தான் வருவீங்களா இல்ல வேற சந்தைக்கு?
காரிமங்கலம் போவேன். அவங்க உள்ளே ஒரு கார்வெளியில் ஒரு சந்தை இருக்குது, வெள்ளி சந்தை, மூணு சந்தை, நான் நாலு சந்தை பார்ப்பேன்.
நீங்க வியாபாரிங்க தான் வாங்கி விற்கிறது.
ஆ, வாங்கி விற்கிறவங்க தான்.
உங்க ஊர்ல இருந்து எவ்வளவு பேருக்கு வருவாங்க சேலத்துல இருந்து?
பத்து பேர் வந்துக்கிறாங்க.
ஆனா ரொட்டீனா வியாழக்கிழமைனா வந்துடுவீங்க.
ஆமாம், இதுதான் ஒர்க்கு, வேற எதுவும் கிடையாது.
உங்களுக்கு இதே தான் ஒர்க்.
சந்தை நிலவரங்க்கா?
இப்போ நீங்க
நிலவரம் ரொம்ப மோசமாக்குதுப்பா.
நீங்க முன்ன இந்த முப்பத்தி மூணு வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. முன்ன பாக்குறதுக்கு இப்ப பாக்குறதுக்கும் இந்த மாடுகள் விற்பனை இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அதிகமா இருக்கு
முன்ன பா முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்ன வித்த மாடு இன்னைக்கு இல்லை.
இல்ல?
ஆ, இன்னைக்கு ரேட்டு அதிகமாக போயிடுச்சு, வியாபாரிங்க கம்மியாயிட்டாங்க. அதனால கொஞ்சம் வேற ஸ்டல்லாகுதுன்னு வச்சுக்கோங்க,
இது மாதிரி மாடுகளோட இனமும் குறைஞ்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
குறைஞ்சி போயிடும். ஆ,
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
எடப்பாடிலேருந்து வரோம்.
எடப்பாடிலேருந்து வரீங்க. இந்த மாட்டுச்சந்தை பற்றியும் இதனோட ஏதாவது விவரங்களை பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கண்ணா.
மாடு தான் நைட்டு ப பத்து மணிக்கு வருவோம். மாடு ஒரு மணிக்கு தான் உள்ளே விடுவாங்க. பத்து பதினோரு மணிக்கு கிளஞ்சிரும், சந்தை கிளஞ்சிரும். அதாவது ஏவரிங்க நாலு ஸ்டேட்லேருந்து வர்றாங்க. மா கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, நாலு ஸ்டேட்லேருந்து வர்றாங்க. வியாபாரம் பாதி வந்த இன்றைக்கி நல்லா இருக்குது. வியாபாரம் நல்லா இருக்குது. ஏவாரிக்கும் நல்லா இருக்குது. ஏவாரிக்கு ஏவே மாடு விற்றா தான் கவரே வாங்குவாங்க. ஆமாம்,
அது எவ்வளோ வருஷமான எவ்வளோ வருஷமான அந்த மாட்டு சந்தை இயங்கிட்டு இருக்கு?
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த இடத்துலங்களா இல்லை மொத்தம் டோட்டலாக இந்த இடத்துல வந்து ஒரு எட்டு வருஷம்.
இங்க எட்டு வருஷம்.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி வேற இடத்துல
வேறு இடத்துல இருந்தாங்க. கருங்கல்பாளையம் அங்கே பஸ் ஸ்டாப்பு உள்ள உள்ள ம் அங்கே ஒரு அஞ்சாறு வருஷம். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி தென்னந்தோப்புல அங்கே ஒரு பத்து வருஷம். அதுக்கு முன்னாடி கருங்கல்பாளையம் அந்த கரிமேடு சந்தை, பஸ் ஸ்டாண்டு சந்தை.
ஸோ நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கரெக்ட் இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பார்டரு, பள்ளிப்பாளையத்தோட பார்டர், இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் தான் இந்த கருங்கல்பாளையம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் ஈரோடு மாவட்டத்தில் கடைசி பகுதியாக சொல்லலாம். இந்த இடத்த பற்றின விவரங்களை லொக்கேஷன் வந்து இந்த வீடியோக்களுக்கு பின் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஒரு ஈரோடு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாட்டுச்சந்தை எப்போ சொன்னால் இது ஒன்று தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாநிலங்கள் சேர்ந்து வராங்க. நம்ம ஏற்கனவே அந்த விவரங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இன்னும் ஏதாவது அப்டேட்டான விஷயங்கள் வேணும்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் மாட்டுச்சந்தைக்கு வந்துட்டு போயிருந்தாலோ இதை பற்றின ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சாலும் மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டான வீடியோக்களோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் எம் கே பிரபு. நன்றி, வணக்கம்.